வணக்கம் மக்களே, இப்ப நான் எங்க வந்திருக்கேன்னு பாத்தீங்கன்னா மல்லாத்துக்கு தான் வந்திருக்கேன். என்னத்துக்காகண்டா இந்த பிஃபோர்ட் இன்டர்நேஷனல் ப்ரீ ஸ்கூலால எங்களை இன்வைட் பண்ணிருக்காங்க. எதுக்காக பாத்தீங்கன்னா அந்த ஒரு கன்செப்ட்ல அந்த சின்ன பிள்ளையில சின்ன பிள்ளையில அந்த Market நாங்க செய்திருப்போம்.
பிரிங் அண்ட் சேல்
ப- பள்ளிக்கூடங்கள்லயும் சரி நர்சரியிலையும் சரி, நான் வந்து பள்ளிக்கூடத்துல அந்த Market அந்த விஷயம் வந்து செஞ்சேன். அது வந்து அப்படி வீட்டாக்கள் நானும் தான் சேர்ந்து செஞ்சேனாங்க. ஆனா அந்த நான் செய்தத நான் செய் இங்க வந்து உள்ள போய் பார்த்தா அப்புறம் தான் தெரியுது நான் செய்ததே ஒரு ஒரு என்ன சொல்ற என்ன எனக்கு கேவலமாக்குறேன் அந்த அளவுக்கு உள்ள அந்த சின்ன பிள்ளைங்க வந்து அவ்வளவு ஒரு அருமையா நிறைய செய்திருக்கீங்க. பார்க்கவே நல்லா இருக்கு. நீங்களும் வாங்க, உள்ள போய் என்ன மாதிரி இருக்குன்னு வா.
முன்னுக்கே பார்த்தீங்கன்னா அந்த மாட்டு வண்டியிலையும் சரி, Kids market லெட்டரும் சரி, அந்த காய்கறிகளை விதவிதமா வச்சு வடிவா டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த Kids market ஐ முதலாவதாகவே இந்த ஃபுட் சிட்டியில எல்லாம் பழங்கள் அடுக்கி வச்சிருக்கோம். அதே மாதிரி ஒரு செட்டப்ல பழங்கள் எல்லாமே நூற்றி ஐம்பது இருநூற்றி ஐம்பது அந்த மாதிரி விலையில போட்டிருக்கிறதோட இந்த பழங்களை வந்து இந்த கிட் தான் சேல் பண்றாங்க. அடுத்ததா பார்த்தா இந்த தேங்காய் எல்லாம் வெளியில நூற்றி ஐம்பது இருநூறு ரூபாய்க்கு விற்பினோம். ஆனா இதே வந்து அறுபது ரூபா தொண்ணூத்தஞ்சு ரூபா அப்படி சேல் பண்ணினோம். விற்கிற சின்ன பிள்ளையில பாத்தீங்கன்னா இந்த தேங்காய் விற்கிறாங்கள எப்படி ட்ரெஸ் போட்டு இருக்கணும், அதே மாதிரியே பேரண்ட்ஸ் வந்து இந்த சின்ன பிள்ளைகளை வெளிக்கெடுத்து விட்டுருக்கணும். அடுத்த இஞ்சால சைட் பாத்தீங்கன்னா அறுநூற்றி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு இந்த குறைய விலையில இந்த சாரிகளை அவங்க சேல் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. அடுத்த இந்த சின்ன பிள்ளை பைத்தங்க கத்திரிக்காய் எல்லாம் நூறு ரூபாய்க்கு கொஞ்சம் கூடவாவே சொப்பம் பேக்கில் கட்டி சேல் பண்றாங்க. அதுக்கு பக்கத்துல ஒரு அந்த சின்ன பிள்ளை கச்சாங்கடை மாதிரி ஒரு செட்டப்லையும், அடுத்த பிள்ளை ஹெல்த்தி ப்ராடக்ட்ஸை மெயினாக வச்சுக்கணும் இந்த வடகம் அந்த மாதிரி கொஞ்சம் திங்ஸையும் வந்து இந்த சின்ன குழந்தை வந்து சேல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அசான் ஆர்கானிக் ஃப்ரெஷ் வெஜிடபிள்ஸ் அப்படின்ற பேரில் இந்த ஃப்ரெஷ்ஷான வெஜிடபிள்ஸை வந்து இவர் வந்து சேல் பண்றார். இதுக்கு முன்னுங்க பார்த்தீங்கன்னா இந்த குட்டி புள்ள வந்து சரியான சேல்ஸ் பிஸியில் இருக்கு. அதோட இவர்கிட்ட கடையில் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு, வெங்காயம், பருத்தி துறை வடை, இவருண்ட கடையில் எந்த பொருள் எடுத்தாலும் நீங்கள் ஐம்பது ரூபாய்க்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி ஒரு போர்டில் போட்டிருக்கிறார். இந்த தீனு பீனட் ஸ்டோர் ரெண்ட ஒரு பெரிய கச்சான் வந்து நிற்கிற மாதிரி ஒரு செட்டப்பில் போட்டுட்டு இந்த வெளிக்கடையில் நூறுரூவா இருநூறுவா வந்து விற்கிற கச்சானால இவ வந்து அந்த ஐம்பது ரூபாய்க்கு அந்த கச்சானை கொடுக்குறா. இந்த கேர்ள் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் அண்ட் ஒயிட் கலரில் ஒரு கடையொன்றை போட்டு பேக்கரி மாதிரி ஒரு செட்டப்பில் போட்டிருக்காங்க. இந்த கேக், ரஸ்க்கு, பனீஸ், கொம்பு பனீஸ் அந்த மாதிரி எண்பது ஐம்பது அறுபது அந்த விலையில கொடுத்துட்டு வராங்க. அடுத்து இந்த ரெண்டு கிட்ஸ் வந்து ஒன் ஸ்டாப் கிட்ஸ் ஷாப் வந்து போட்டிருக்காங்க. அதாவது ஃபுல்லாகவே அந்த டாய்ஸ் ஐட்டங்கள் கிட்ஸுக்கு விருப்பமான அந்த கேர்ள் வந்து சேல் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. அடுத்து இந்த மினி மார்ட் ஷாப்பில் இந்த நைன்டிஸ் கிட்டுக்கு விருப்பமான இந்த கருவாய் இனிப்பு, பள்ளி முட்டை, முக்கியமாக அந்த பேப்பர் அப்பளம் அதெல்லாம் சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுவும் மட்டும் இல்லாத வடமராட்சி மண்ட பாரம்பரிய அந்த பனங்கட்டி, புழுக்கொடியல் அதுவும் நிறைய சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் ரோயிங்ஸும் வந்து சேல் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. இதுக்கு இங்கால பார்த்தீங்கன்னா பழக்கடை மாதிரி ஒரு செட்டப்பில் இந்த கேர்ள் போட்டிருக்கிறவங்க. அடுத்து இந்த அஞ்சு வயசு சின்ன பிள்ளை வந்து நர்ஸ் மாதிரி வலிக்கிட்டு ஒரு ஸ்டார் பார்மசி என்று போட்டிருக்காங்க.
இனியால் ஓர்கான் ஆர்கானிக் Market. இதுல என்ன இருக்குன்னு வாங்க. ஸோ இங்க இந்த சந்தையில இருக்கிற எல்லாமே இருக்குது.
அடுத்த ஹஷ்வி ஜெல்லி ஸ்டோர். இது வந்து பொம்பளை பிள்ளைக்கு மீசையெல்லாம் வரைஞ்சி விட்டு ஒரு முதலாளி மாதிரி இருக்க விட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த ஜெல்லியை வந்து முப்பது ரூபாய்க்கு வந்து இவங்க சேல் பண்ணுறாங்க. இதுக்கு முன்னுக்கு பார்த்தீங்கன்னா ஃபேன்சி ஷாப் மாதிரி தான் ரெண்டு பேர் போட்டிருக்காங்க. அதாவது ஆரா ஃபேன்சியும் கண்ணதாசன் ஃபேன்சியும் ரெண்டு. அந்த ஃபேன்சி கடையில் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த ஃபேன்சி கடையிலே இருக்காத மாதிரி நிறைய போட்டிருக்காங்க. அடுத்து இந்த குட்டிகளை வந்து புக் ஷாப் ஒன்று போட்டிருக்காங்க. அடுத்து சாய் புத்தகசாலை, இவரும் அதே செட்டப்பில் நிறைய புக்ஸுகள் ஆனால் கூட போட்டிருக்காரு. அகி அந்த ட்ரெஸ் கலெக்ஷன் மாதிரி இந்த கிட்ஸுக்கும் சரி அந்த லேடிஸுக்கும் சரி நிறைய அந்த ட்ரெஸ்ஸுகள் அந்த மாதிரி ஒரு கடை தான் போட்டிருக்காங்க. அடுத்து இது வந்து இதுவும் ஒரு புக் ஷாப் மாதிரி ஒன்று தான் போட்டிருக்காங்க. அதுக்கு பக்கத்துல இவர் வந்து டாய்ஸ் கொஞ்சம் போட்டிருக்காரு. அடுத்த அருண் ஐஸ்கிரீம், இவர் வந்து ஒண்டோகோன் அதுகளை கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வச்சு நிறைய பேருக்கு சேல் பண்ணி கொண்டிருக்கிறார். அடுத்து சாரா ஜூஸ் பார். இது வந்து அந்த பாட்டியும் அந்த சின்ன பிள்ளைங்க சேர்ந்து பப்பாயா ஓட்டமலன் அந்த மாதிரி ஜூஸுகள் சேல் பண்ணி கொண்டிருக்கிறாங்க.
இதுல ஃபுல்லா அந்த மரக்கறி ஐட்டம்ஸ் எல்லாம் நிறைய போட்டுருக்கு. ஆளை பாருங்க மீசையில மறைஞ்சுக்கிட்டு. அடுத்தது பாத்தீங்கன்னா ஒரு சர்பத் கடை, ஐம்பது ரூபாய்க்கு அவ அந்த சர்பத்தை குடுத்துட்டு வரா. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இது புக் ஷாப் மாதிரி உண்டு, நிறைய கொப்பியல் அந்த மாதிரி நிறைய போட்டிருக்கீங்க. ஆளை பாருங்க, அந்த ஷர்ட் எல்லாம் ஹேங் பண்ணி டையும் கொண்டு போட்டு பிசினஸ் மேன் மாதிரி இருக்கிறார். அடுத்தது பாத்தீங்கன்னா சஜா சோப் ஃபுல்லா பிஸ்கட் ஐட்டம்ஸ் அந்த மாதிரி போட்டிருக்காங்க. முன்னூற்றம்பது இருநூறு அந்த விலையில. சோடாக்களும் முந்நூறு ரூபா படி. அக்கா தான் சேல் பண்றேன். அடுத்தது பாத்தீங்கன்னா அபூர்வா ஃப்ரெஷ் ஜூஸ். இங்க பாத்தீங்கன்னா பப்பாயா அந்த மாதிரி எல்லாம் நூறு ரூபாய்க்கும். அடுத்தது மோர் வந்து ஐம்பது ரூபாய்க்கு குடிக்கலாம். இங்க வந்து நான் ஒரு மோர் ஒருக்கா வாங்கி ட்ரை பண்ணிக்குவேன் இந்த மாதிரி இருக்கும். நான் மோர் ஒன்றும் மோர் ஐம்பது ரூபாய்க்கும் மிக்ஸ் ஃப்ரூட் ஒன்று நூறு ரூபாய்க்கும் வாங்கியிருக்கேன். பாப்போம் என்ன மாதிரி டேஸ்ட்ல இருக்கு. இது வந்து மிக்ஸ் ஃப்ரூட், இது வந்து மோர். மிக்ஸ் ஃப்ரூட் டாத்துல இருக்கிறேன். அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த பழக்கடைக்கு பக்கத்துலயே சஸ்மிதா சோட்டிஸ் ஐட்டம்ஸ், இந்த ரோல், சம்சா, வடை இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஐம்பது ரூபா முப்பது ரூபா அந்த மாதிரி கொடுத்துட்டு வரோம். ஆனா பாருங்க நல்லா சிரிச்சு வரவேற்ற. இல்ல உங்களோட பேர் என்ன?
ரஸ்மிதா.
என்ன விக்கிறீங்க?
லட்டு, வடை, ரோஸ் லட்டு எல்லாமே.
நேரத்துக்கு சேல்ஸ் ஆயிட்டு போல எல்லாம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இனி ஃபுல்லாவே வந்து மரக்கறி ஐட்டம். இனி ஃபுல்லா பாத்தீங்கன்னா மரக்கறி ஐட்டம் சந்தை தான். திருநெல்வேலி சந்தை பாத்தீங்கன்னா இப்ப இங்க சிறுவர்களாக சின்ன பிள்ளைகள ஃபுல்லாவே இந்த சந்தை செஞ்சு கொண்டிருக்காங்க. எல்லா வகையான மரக்கறியும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. விலை விலையெல்லாம் குறைவா இருக்குது. ஓ இது ஒரு அறுபது ரூபாய். இப்ப நான் கொஞ்சம் மரக்கறியும் வாங்கிட்டு தான் போறேன் வீட்டை கொஞ்சம். ஓ இது முப்பது ரூபாய். எல்லாமே பாத்தீங்கன்னா முப்பது ரூபாய், இருபது ரூபாய், ஐம்பது ரூபாய் அந்த மாதிரி இது ரேஞ்சு பிளான் இருக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா சர்வியா தவிசா வெஜ் Market. பாருங்க எல்லாரும் நல்ல செயலை கட்டி விட்டு வடியா இருக்கணும் பாக்க. சின்ன இருக்கு சின்னல வாக்கையே வடியா இருக்கீங்க. நல்ல சரவம் இருக்கு, மீசையெல்லாம் மறைஞ்சு விட்டு. பேர் என்ன?
ரமேஸ்வரி பழங்கள் கடை. உருளைக்கிழங்கு, தேங்காய், கீரை, கத்தரிக்காய், தக்காளி, பச்சை மிளகாய்.
பாத்தீங்கன்னா இந்தியால நிறைய சேல்ஸ் போயிருக்கு போல. இந்தியால ஃபுல்லாவே மரக்கறி ஐட்டங்கள் தான். இந்த கீரை வகைகள், இதுல ஒரு கீரை, கத்தரிக்காய், தேங்காய் அந்த மாதிரி நிறைய சேல்ஸ் போயிருக்கு போல. அங்க நிறைய காசு இருக்குது. இந்த ரூமுக்கு பாத்தீங்கன்னா பழங்கள், இதுல பழங்கள், கீரைகள் அந்த மாதிரி இதுல எல்லாம் போட்டிருக்கீங்க.
நேத்ரா நேத்ரா அப்படியே சீட்டோட நான் ஒரு ஒன்றரை கிலோ
வெளியில என்ன விலை வரும் இதெல்லாம்?
வெளியில
கிலோ முந்நூறு ரூபா. இது எத்தனை? ஒன்றரை கிலோ
ஒன்றரை கிலோ.
இது ஒன்று இருபது ரூபா, அப்படி அஞ்சு நூறு ரூபா. இது ஒரு மங்குஸ்தான் ஐம்பது ரூபா. ஓல்ட் மெக்னோடல், அதாவது சப்போர்ட் அவர் லோக்கல் ஃபார்மர்ஸ் மிரக்கறி வீட்டு ஒன்று. அம்மா ஆ பேருடா அப்படியே வலிக்கிட்டு விட்டுருக்கு. இந்த பேர்
இகான் இகான்
ஆ என்ன கடை போட்டிருக்கீங்க? என்ன கடை போட்டிருக்கீங்க?
வெஜிடபிள்.
என்ன என்ன மாதிரி என்னென்ன என்ன என்னென்ன வெஜிடபிள் போட்டிருக்கீங்க? அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு நோம்பு கடை மாதிரி இவ்வளோ நைன்டிஸ் கிட்டுக்கு விருப்பமான இந்த பேப்பர் பேப்பர் அப்பளம்ன்றது அது இந்த இந்த இதெல்லாம் உட்படாப்பா சாப்பிட்டு இது ஐம்பது ரூபா அவ்வளோ. இது வந்து ஸ்டேஷனரி, அந்த கொப்பியல், பென்சில்கள் அந்த மாதிரி ஐட்டங்கள் இதில் ஓட்டி. இவர் வந்து எல்லா கடையிலையும் சாமான் வாங்கி விட்டு வந்து. சரி அமைச்சுக்கோங்க. அதுல்யன் புக் மார்ட், இதுவும் ஒரு புக் மார்ட் மாதிரி. இல்லை கொஞ்சம் புக் ஐட்டம்ஸ், ஸ்டோரி புக் அந்த மாதிரி நிறைய போட்டிருக்கு. உங்களோட பேர் என்ன?
தூஜ.
அதுல்யன்.
ஓ.
இது ஆயிரம் ஸ்டேஷனரி பையம், இதுவும் ஒரு புக் மார்ட் மாதிரி. இதுல கொஞ்சம் பென்சில் கட்டர்கள் அந்த மாதிரி போட்டிருக்கு. ஆள் இல்லையா? கடை கடை கடையை விட்டு நீங்க வந்திருக்கிறேன். இது வந்து குறிக்கி என்னடா இது பாரம்பரியம் சம்பந்தமாக நிறைய எஞ்சிட்டா வடகம் எல்லாம் போட்டிருக்கு. வடகம், புழுக்கொடியல், தேங்காய், அது வந்து தனியாக வேப்பம் இருந்து முடிஞ்சோ? என்ன விலை கொடுத்துருக்கீங்க? ஒரு கிராம் நூற்றி ஐம்பது ரூபாய் கொடுக்கு. ஆ, டக்குன்னு சேல் ஆகிட்டு போல. அஸ்மிதா மினி ஃபுட் சிட்டி, இது ஒரு ஃபுட் சிட்டி, ஃபுட் சிட்டி மாதிரி வந்து ஒரு மினி ஃபுட் சிட்டியில போட்டிருக்கிறா. இதுவரை இப்பதான் இதெல்லாம் முதலாவது ஃபுட் சிட்டி மாதிரி வந்து இந்த கொத்து மீன், கொஞ்சம் பழங்கள் எல்லாமே போட்டிருக்கிறா. சோப் ஐட்டம்ஸா இருந்தாலும் சரி, பிஸ்கெட்டா இருந்தாலும் சரி, நிறைய போட்டிருக்கு. உங்க பேர் என்ன?
கஸ்மிதா.
என்ன சோப் போட்டிருக்கீங்க?
கஸ்மிதா.
ஆ, எஸ்டிஎன் மல்டி ஷாப். இதுல நிறைய புக்ஸ் அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் போட்டிருக்கு. ஆள் ஒருக்கா மீட் பண்ணுவோம் வாங்க. உங்களோட பேர் என்ன? கடையில இருக்க சாமான ஃப்ரீயா தூக்கி தூக்கிட்டு வந்துட்டா?
டீச்சர் சொல்லுவாங்க, அஸ்வின் சொல்லுங்க.
என்னடா ஓடுறீங்க? ஜுவல்லரி ஷாப் இருக்கு, இதுல போட்டுறீங்க இது ஜுவல்லரி ஷாப்.
தோடு வேணுமா?
நான் என்ன ரோடு ஓடுறது?
ஆம்பளைக்கு தோடு.
என்ன இல்ல
எது எது
அறுபதாயிரம் தர மாட்டீங்களா? என்ன பேர் உங்க? என்ன சார் போடுறீங்க? என்னடா போடுறீங்க? என்ன விலை எல்லாம்? என்ன வயசு உங்களுக்கு? சரி, இது வந்து குட் லேண்ட் கப்பன் சோசர் மேன். இது வந்து பூ வாஷ் மாதிரி சேல் பண்றீங்க? என்ன ப்ராடக்ட் விற்கிறீங்க? என்ன விற்கிறீங்க?
உங்களோட கடைக்கு என்ன பெயர்?
என்ன விலை?
ஆ சொல்லுங்க சாமானி.
என்ன விலை? ரெண்டு நூற்றி ஐம்பது ரூபாயா? பரவாயில்லை, நூற்றி ஐம்பது ரூபாய்.
அவன் ஷாப்பிங் பேக்ல போட்டுருவாங்க.
என்ன விலை?
நூற்றி ஐம்பது.
நூற்றி ஐம்பது ரூபாயா? சரி, முன்னூத்தி ஐம்பது ரூபாய்க்கு பிரியாணி. இவங்களா பிரியாணி சேல் பண்றாங்க? அறுபது பிரியாணி பண்றாங்க. கேட்டா இன்னும் அழுது ரூபா. ஆ, அத ஓபன் பண்ணி காட்டுறீங்களா? முன்னூத்தி ஐம்பது ரூபாய் ஏஞ்சலினா பிரியாணி முன்னூத்தி ஐம்பது ரூபாய் இந்தால. இது வந்து பிளான் சம்பந்தமா, பிளான் ட்ரீ ப்ராஜெக்ட் நேச்சர், இயற்கை சம்பந்தமா நிறைய மரங்கள் வச்சுக்கணும். கொய்யா, செவ்வரத்தை, பெட்டாலும் நிறைய மரங்கள் வைக்கிறார். இவரா சேல் பண்ற? என்ன சேல் பண்றீங்க? ஆ, பேர் என்ன உங்களோட? எத்தனை வயசு?
நாலு நாலு.
வேற? ஒண்ணு இந்த வண்டியில ஒண்ணு இருந்தீங்க எல்லாம் வேற. இதுலயே ஒண்ணு சேல் பண்றீங்க? இது பலூன் சேல் பண்ற. பலூன் எவ்வளவு?
நூறு ரூபா.
எத்தனை? இப்ப நாற்பது ரூபாய்க்கு தருவீங்களா பலூன்? என்ன எத்தனை தருவீங்க? எத்தனை பலூன் தருவீங்க?
ரெண்டு.
ரெண்டு.
சரி, என்ன பேரு கூட? என்ன பேர்?
ஆறு.
ஆரியனா? ஆ? சின்னதான் இருக்கேன், சின்னதான் இருக்கேன். தெரிஞ்சிருக்கு பாரு மைக் என்று. பாத்தீங்கன்னா கிட்ஸ் மெமரிஸ். இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. அந்த சின்ன பிள்ளை இந்த ராமங்க மறக்கக்கூடாது கையெழுத்துக்களை பாருங்க. ரேல் இவங்கள கடை. ஹலோ, உங்களோட பேர் என்ன? இன்னொரு நல்லா இருக்கு. அந்த இப்ப இதுல வாங்குற கையை வச்சுட்டு இப்ப வயசு இப்ப பத்து வயசுக்கு நிறைய வயசு போனாலும் இதை ஃப்ரேம் பண்ணி வச்சாங்கன்னா ஞாபகம் இருக்கு, சின்னதா இருக்காங்க. கதைக்க மாட்டீங்களா?
அடுத்தது ஃபினிஷிங் வந்து இப்படி வரும். இது வந்து ஓ, இது மெமரி.
அது ஃபுல்லா எவ்வளோ?
அது வெளியில நான் எயிட் தௌசண்ட் செய்யறேன், நீங்க சிக்ஸ் தௌசண்ட். இது வந்து டூ ஹண்ட்ரட்
ஆ
இது வந்து ஃபிங்கர் பிரிண்ட்.
நாங்க Creative craft, right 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 right. அந்த ஃபைவ் மினிட்ஸ்ல செய்வோம் கிராஃப்ட்ஸ், அந்த மாதிரி ஒரு கிராஃப்ட் ஐட்டங்களை வச்சு நிறைய செஞ்சிருக்காங்க. இதுதான் கொஞ்சம் நல்லா இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் நிறைய இருக்கு, நிறைய கடையில ஆள் இல்ல. ஐட்டம் ஃபுல்லாக தானே கைவினை பொருட்கள் தான். ஆனால் நீட்டாக நிறைய சேல் ஆயிடுச்சுன்னா என்ன சேல் பண்றீங்க?
சொல்லுங்க. பிளான்ட்ஸ் எல்லாம் விக்கிறோம்னு சொல்லுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ப்ரீ ஸ்கூல்ல இருந்து வந்துட்டேன். அந்த கிராஃப்ட் ஐட்டமும் அந்த கிட்ஸ் மெமரிஸ் அதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. அந்த வித்தியாசமா இருக்குது. நான் கூட இவ்வளோ எல்லாம் யோசிக்க மாட்டேன். நான் ஸ்கூல்ல எல்லாம் என்ன சொல்றேன், ஒரு சந்தை என்ன மிரக்கறி அதில் போட்டுட்டு போயிடுவேன் நானே. ஒரு ரெண்டு மூணு மிரக்கறியை கொண்டு போட்டு நான் பேக்காடி வந்துடுவேன். ஆனா இந்த சின்ன பிள்ளை சின்ன பிள்ளையும் சரி, அந்த இந்த பேரண்ட்ஸும் சரி, நிறைய மினக்கட்டு இருக்கணும், பார்க்கவே தெரியுது. இன்றைக்கு ஒரு நாள் தான் அந்த இவெண்ட் வந்து நடக்குது. என்ன ஒரு பாராட்டத்தக்க விஷயம் உண்டு. இப்படி இப்படி நான் எங்கேயும் பார்க்கல, இப்பதான் ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறேன். இப்படி நல்லா இருக்கு நிறைய. அந்த கடைசியா அந்த பலூன் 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 கிட்டு கொண்டு வந்தாரு, என்ன சின்ன மேய்க்க கொண்டாடிக்க அந்த எனக்கு அந்த அளவுக்கு அந்த சின்ன பிள்ளைகளுக்கு நிறைய அறிவு இருக்குது. ஆனா இப்ப வார ஜெனரேஷன்ல இந்த ப்ரீ ஸ்கூல் இப்படி இருக்கிறது ஒரு நல்ல விஷயம் உண்டு. அதோட நல்லா இருக்கு. இன்றைக்கு வந்த ஒரு எனக்கு ஜாலியா இருந்தது. அதோட அந்த சின்ன பிள்ளையில வடிவை வெளிக்கிட்டு வச்சிருந்தது, அதுவும் பார்க்க நல்லா இருந்தது. உங்களுக்கு இப்படி ஒரு அனுபவம் இருந்ததுண்டா நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்றேன். Tata, bye bye.